Give me the தட்டு. ஏய், என்ன பண்ண? என்ன பண்ண?
ஏமா
சப்பாத்தி.
ஏய், இது மாதிரிலாம் பண்ற வேலை வச்சுக்கோங்க. என்ன பண்ண?
உம்மல ராட்டுக்கு மாதிரி பாரு அப்படியே.
நான் கூப்பிடாது.
என்ன
போ. என்ன ஒரு நெட்டு உனக்கு ஏடு விட்டா அப்படியே போ. தர்றாத்த. உட்காரு. கீழே உட்காரு. கீழே உட்காரு. கீழே உட்கார, கீழே உட்கார போட்ட. கீழே உட்கார, கீழே உட்கார, கீழே உட்கார, கீழே உட்காந்தா உனக்கு
எவ்வளோ முதல்ல ஷட்டர் வச்சுங்க.
மோதிரம்.
ஏய், உக்காரனா உக்காரனா பிளட்டி பட பர்கர்.
ஏய், ஏறியாத்த.
இருக்க முடியாது.
ஆ,
இருக்க முடியாது.
எடு,
அம்மா
உட்காரு, உட்காரு,
வேணாம்.
உட்காரு. சாப்பிட்டு மண்ணா எப்படியா எப்படியா? ஏய், இப்ப கூட ஒன்னும் கெட்டு போல. நான் கடைசியா ஒரே ஒரு வார்த்தை கேட்க.
தலையா எடுத்துக்க, சாப்பிடு. தலையா சாப்பிடு, வாய்ப்பை சாப்பிட்டு நல்லா போல.
வாய் பையன் திருடின்னு போறான் ஒரு போட்ட.
எப்படியா உனக்கு தெரியாது, கம்முனு அடி அடி வாயில வாய் போய் விடும்.
என்ன
பா கையில இருக்கிற பையன்பா.
ஏன்டா நீ நல்ல முறையில கேட்டிருந்தனா அந்த படவிட்டு அம்மாவுக்கு போட்டுக்கிற படையில நான் எத்து குத்துருப்பேன்டா. டே பொட்டை, டே இறந்த பொட்டை, நீ நல்லா கேட்டிருந்தனா நான் எத்து குத்துருப்பேன்டா. கௌரவமா என்ன
ஏய், அத்த போய் தேவடியா. அம்மா எனக்கு கனவுல வந்தாங்கடியா.
உன் கனவுலையா?
பரோட்டா அம்மா நைட்டு கனவுல வந்தாங்க.
ஆ
இந்த மாதிரி நாளைக்கு எங்க வீட்டுல எனக்கு தான் நீ கூத்தாட போற.
ஆ ஆ
கூத்தாடும் போது எனக்கு பதில் தட்டு வச்ச இது வைப்பாங்க, பலகாரம் எல்லாம் வைப்பாங்க.
ஆ ஆ
என்ன சொன்னாங்க தெரியுமா அம்மா?
ஆ
அரை கிலோ சிவிட்டு வைப்போம்.
வச்சாங்களா?
ஒரே ஒரு சிவிட்டு கூட காணோம். அது மட்டுமா சொன்னாங்க, ஒரு கிலோ ஆய்ப்பூர் கூட வைக்கிறேன்னாங்க.
ஆ வச்சாங்களா?
அது கூட காணும்.
அதுக்கப்புறம்
வாய்ப்பாய் அரிசி வைக்கிறேன்னாங்க.
வச்சாங்களா?
நாலே நாலு பாய் வச்சிருக்கிறாங்க.
ஆ
இந்த ஆரஞ்சு பாய் வைக்கிறேன்னாங்க, அது கூட காணும்.
நான் எடுத்துட்டேன்.
ம்
ஆரஞ்சு பழம் போடு.
ஆ ஆ
அது மட்டுமா சொன்னாங்க, எனக்கு 200 ரூபாய் தட்சணை வைப்பாங்க, அது நீ மட்டும் தான் எடுத்துக்கணும்.
மத்தவங்க எத்துக்கினாங்கன்னா?
மத்த எத்தனை வாங்கி பேஜே போவாங்க. உங்களுக்கு காலைல உட்காருவாங்க, சாயங்காலம் வரைக்கும் பாத்ரூம்ல இருப்பாங்கன்னு அம்மா.
ஆஹா.
கனவுல வந்து சொல்லிட்டு போனேன் அம்மா, எதுவுமே காணுமே.
படட்டமாயா? ஏ டேய் டேய் டேய், படட்டம்மா என் கனவுல கூட வந்தாங்க.
அந்த 200 ரூபாய் வைப்பாங்க. என்னண்ணா
தூங்கினு சொல்ல வந்த உடனே.
அப்படியா?
ம் ஆமா, பாய் பாய் சாப்பிட சொல்ல கீழே நீங்க கூத்த அறிங்க, நான் மேல போயிட்டேன்.
அம்மா சொன்னாங்களா வாய் போய் சாப்பிட்டு சொல்லிருப்பாங்களே.
உங்க கம்பெனில அந்த பப்புனா சார் ஹரி அவனை மட்டும் என்ன கூட அமுச்சு வச்சிருந்தாங்க.
அம்மா அம்மா சொன்னாங்கம்மா, நீ மட்டும் வராதே, கூட தேவடியா சாரா போற அவளு முதல் அவளுக்கு.
போறியா? மூஞ்சி பாரு அவனுக்கு. ஏய், இப்ப கூட ஒண்ணும் கேட்டு உன்னை நான் அடிக்க மாட்டேன். ஒரு பொம்பளையோட மனசு ஒரு பெண்ணுக்கு தத்தி.
ஏய் ஏய்
யாருமா பொம்பளை இல்லைன்னுங்க? சத்தியமா பொம்பளைமா லேடிஸ்மா? நீ எங்க அம்மா பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு? நீ ஒரு லேடிஸ் தேவடியா தானா? ஆனா லேடிஸ்
உன்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் யாருன்னு சொல்லு, உன்னை உயிரோட விட்டுறேன்.
அடி பாவி, உனக்காக இல்லை என்றாலும் உன் மக்களுக்காக சொல்லண்டி.
சொல்லு.
எனக்கோ திருமணமாகி 25 ஆண்டு காலமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. என்னுடைய கணவரோ கைலாயம் சென்றார். சிவபெருமனை நோக்கி தவம் செய்தார். சிவபெருமனகப்பட்டவரோ தவத்திரை மெச்சு ஒரு கனியை கொடுத்தார். அந்த கனியை ஒரு மண்டலம் 48 நாள் கௌரி விரதம் இருந்து புசித்தேன். அதனால தரணி இந்த கரு உண்டானது.
வேற எங்கனா போய் லூப்ல அடி. 25 வருட காலமாக எனக்கு என்னுடைய கணவருக்கு குழந்தை பேர் என்பது கிடையாது. அதனால் சிவனை கோரி தவமேற்றினார்கள். சிவபெருமான ஒரு கனியினை கொடுக்க அந்த கனியினை உண்டதனால் புழுக்குன்னு வந்துச்சா? எங்களுக்கு குத்தா கொடுக்க சொல்லு, புழுக்குன்னு வந்தா பார்க்கலாம்.
சத்தியமா பிறக்காது.
ஏன்?
தேவடியா பிறக்கிறது.
ஏய், கடைசியா கேக்குறேன், உண்மையை சொல்ல முடியுமா முடியாதா?
எத்தனை முறை எடுத்திருந்தாலும் என்னுடைய கணவர் கொடுத்த கனி தாண்டி காரணம். அடி பாவி, என்னை விட்டு விடுடி இந்த பாவி, என்னுடைய தாய் வீடு போயிடுண்டி.
தாய் விடா. அடி தாய் தந்தை இல்லாத அனாத நாயே,
அடி பாவி,
அடி அனாத நாயே,
அப்படியெல்லாம் சொல்லாதடி பாவி,
அடி அனாதை. இப்ப அனாதை தாண்டி சொல்லுவாங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதடி.
உன் கேடுக்கு உனக்கு பூ ஒண்ணு கேடு, உனக்கு பொட்டு ஒண்ணு கேடா. உன் நெத்தில பொட்டே இருக்கக்கூடாது.
அம்மா
உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்கோ தானே என்கிட்ட நீ வந்து பேசுற. இந்த மாங்கல்யம் உனக்கு இருக்கவே கூடாதுடி.
அம்மா அம்மா, அடிப்பாவி, ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு இந்த மகளே தன்னுடைய முக்கியமான ஒன்று, அதையே பறிக்கின்றாய் அடிப்பாவி.
உன்னுடைய கணவன் இருக்கோ தானே நீ இவ்வளவு ஆட்டம் ஆடுற. உன்னுடைய கணவன் உயிரோட இருந்தா தானே. உன்னுடைய கணவன் இப்பொழுதே மாலை செய்கின்ற பாக்குறியா? பாரு.
இறைவா, இறைவா, என்னை பெற்ற தாயே அம்மா, நன் தாயார் கருவில் தரித்த நாளாம் பாவி தரித்த நாளா, இந்த பாவி நான் தாய் முகத்தே காணலம்மா. என்ன பெற்றவளே தாயே அம்மா, நான் எந்த கரைய சொல்லுவம்மா? எந்த பாவி நான் எந்த கரைய சொல்லுவம்மா? எந்த பாவி நான் வாழ்ந்த கரைய சொல்லவம்மா? எந்த பாவி நான் வளர்ந்த கரைய சொல்லவம்மா? எந்த பாவி நான் அனாதை நாயாகிட்டேனம்மா. என்ன பெற்ற தாயே அம்மா, எனக்கு ஆடி கிருத்திகம்மா, அம்மா எனக்கு ஆடி கிருத்திகம்மா. இந்த பாவி எனக்கு அன்னையில்லா பண்டிகம்மா. இந்த பாவி நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி ஆயிட்டேனம்மா. எனக்கு அன்னை இருந்தால் அண்ணா, எனக்கு அண்ணன் இருந்தால் அண்ணா, எனக்கு அண்டா வருஷ வரும். இந்த பாவி எனக்கு அண்ணன் கொடி முன்ன வரும். இந்த பாவி எனக்கு தம்பி இருந்தால் அண்ணா, அம்மா எனக்கு தம்பி இருந்தால் அண்ணா, எனக்கு தவள வருஷ வரும். இந்த பாவி எனக்கு தம்பி கொடி முன்ன வரும். என்ன பெற்றவளே பட வெட்டம்மா, நீ போன ஒரு நாளா நாங்க காக்காய கத்திரும்ப உன் காதுல கேட்கலையம்மா. அம்மா என்ன பெத்த தாயி இருந்தாலண்ணா, அம்மா எனக்கு தாயி இருந்தாலண்ணா, எனக்கு தாலி அழுக்கெடுப்பா. இந்த பாவி எனக்கு தலைமுடிய சிக்கெடுப்பா. இந்த பாவி நான் தாயார தோத்த பாவியே, இந்த பாவி நான் தாயார தோத்த பாவியே. அம்மா படவெட்டம்மா, நீ போன ஒரு நாளா எனக்கு தாலி அழுக்காச்சே, அம்மா எனக்கு தாலி அழுக்காச்சே. இந்த பாவி எனக்கு தலைமுடியோ சிக்காச்சே. எனக்கு கூடையில மாம்பழம்மா, அம்மா எனக்கு கூடையில மாம்பழம்மா.
எனக்கு கூட பிறந்த அன்னை இல்லை, என் கூடையில பழுத்த பழம் அம்மா, இன்னைக்கு என் கூடையில பழுத்த பழம். இந்த பாவினா இன்னைக்கு குமரித்தா வாடுறம்மா. இந்த பாவின ஆத்த குறுக்க கட்டிய அம்மா, இந்த பாவின ஆத்த குறுக்க கட்டிய என்ன பெற்றவளை பட வெட்டம்மா. இந்த பாவிக்கு நீ அழகு சம்பா நாத்து நட்டு நீ போன ஒரு நாளா அம்மா இன்னைக்கு ஆத்து தண்ணி வத்தி போச்சே அம்மா, எனக்கு ஆத்து தண்ணி வத்தி போச்சே. நீ பெத்த அழகு சம்பா வாடி போச்சே அம்மா, எனக்கு மலை மேல மாடுமையோ படவேட்டம்மா, எனக்கு மலை மேல மாடுமையோ. இந்த பாவி எனக்கு மறக்க வச்ச பால் கறக்கும் பால் கறக்கும் எனக்கு மறக்க நிறையலம்மா அம்மா, எனக்கு மறக்க நிறையலம்மா. நீ போன ஒரு நாளா நீ சத்த மாயோ தெரியலம்மா தெரியலம்மா அம்மா, எனக்கு செடியோர மாடுமையோ என் தாயே படவெட்டம்மா, எனக்கு செடியோர மாடுமையோ. இந்த பாவி எனக்கு செம்பு வச்சா பால் கறக்கும் பால் கறக்கும் எனக்கு செம்பு நிறையலம்மா அம்மா, எனக்கு செம்பு நிறையலம்மா. இன்னைக்கு நீ செத்தம்மாயோ தெரியலம்மா தெரியலம்மா அம்மா படவேட்டம்மா, இன்னும் கொஞ்ச நாள் எங்க கூட இருந்திருக்க கூடாதம்மா அம்மா. எனக்கு சுக்கு சுயண்டு வரும் அம்மா, எனக்கு சுக்கு சுயண்டு வரும். இந்த பாவி எனக்கு சொர்ண கப்பல் முன்ன வரும். என்ன பெற்றவளை படவேட்டம்மா, எனக்கு நீ சொர்ண கப்பல் ஏறாம அம்மா, எனக்கு நீ சொர்ண கப்பல் ஏறாம நீ போய் ஒரு சூது கப்பல் ஏறிட்டிய ஏறிட்டிய அம்மா. எனக்கு சுருட்ட புளிய மரம் அம்மா, எனக்கு சுருட்ட புளிய மரம். இந்த பாவி எனக்கு சூதாடும் நந்த வரும். இந்த பாவின சூதாடி விடு வந்தா அம்மா, இந்த பாவின சூதாடி விடு வந்தா இந்த பாவி எனக்கு சுட தண்ணி தான் யார் கொடுப்ப அம்மா. எனக்கு பம்ப புளிய மரம் அம்மா, எனக்கு பம்பே புளிய மரம். இந்த பாவி எனக்கு பந்தாடும் அந்த மரம்.
இந்த பாவி நம் பந்தாடி வீடு வந்தா அம்மா, இந்த பாவி நம் பந்தாடி வீடு வந்தா, இந்த பாவி எனக்கு பச்சை தண்ணி யார் கொடுப்பா? அம்மா எனக்கு போலூர் வண்டி வரும், அம்மா எனக்கு போலூர் வண்டி வரும், இந்த பாவி எனக்கு பூவு வண்டி முன்ன வரும். இந்த பாவி நான் புருஷனை தோத்த பாவியே அம்மா, இந்த பாவி நான் புருஷனை தோத்த பாவியே, இன்னைக்கு அந்த பூவு வந்து என்ன பால அம்மா எனக்கு ஆரணி வண்டி வரும், அம்மா எனக்கு ஆரணி வண்டி வரும், இந்த பாவி எனக்கு அரும்பு வண்டி முன்ன வரும். நான் அரசனை தோத்த பாவி அம்மா, இந்த பாவி நான் அரசனை தோத்த பாவி, இந்த பாவி எனக்கு அரும்பு வந்தா என்ன பல அம்மா படவெட்டம்மா இன்னைக்கு மட்ட மட்ட மாமரம்மா, அம்மா இன்னைக்கு மட்ட மட்ட மாமரம்மா, இந்த பாவி எனக்கு மயிலடங்கோ சத்திரம்மா. இன்னைக்கு அந்த மட்ட மரம் பட்டு போனா அம்மா, இன்னைக்கு மட்ட மரம் பட்டு போனா இன்னைக்கு அந்த மயில் போய் எங்கடங்கோ எங்கடங்கோ. அம்மா இன்னைக்கு குட்டை குட்டை மாமரம்மா, அம்மா எனக்கு குட்டை குட்டை மாமரம்மா, இந்த பாவி எனக்கு குயிலடங்கோ சத்திரம்மா. எனக்கு அந்த குட்டை மரம் பட்டு போனா அம்மா, எனக்கு அந்த குட்டை மரம் பட்டு போனா நீ பெத்த குயில் போய் எங்கடங்கோ. அம்மா இன்னைக்கு 30 அடி போட்டு, அம்மா இன்னைக்கு 30 அடி போட்டு நீ பெத்த பொண்ணு இன்னைக்கு நான் மூங்கில் வச்சு வீடு கட்டி வீடு கட்டிய இன்னைக்கு மூங்கில் பிரியலம்மா, அம்மா இன்னைக்கு மூங்கில் பிரியலம்மா, நீ பெத்த பொண்ணு இன்னைக்கு நாங்க மூணா பிரிஞ்சிட்டோம்மா. அம்மா இன்னைக்கு 40 அடி போட்டு, அம்மா இன்னைக்கு 40 அடி போட்டு இந்த பாவி எனக்கு நாறு வச்சு வீடு கட்டி வீடு கட்டிய அம்மா இன்னைக்கு எனக்கு நாறு பிரியலம்மா, அம்மா எனக்கு நாறு பிரியலம்மா, நீ பெத்த பொண்ணு பிள்ளைங்க இன்னைக்கு நாளா பிரிஞ்சிட்டோம்மா. இந்த பாவின கட்ட நெருப்பெடுத்து, பாவின கட்ட நெருப்பெடுத்து இந்த பாவின கடலிலே தீ வளர்த்து, இந்த பாவி எனக்கு கட்ட நெருப்படைக்க அம்மா எனக்கு கட்ட நெருப்படைக்க இந்த பாவி எனக்கு கருத்தான பிள்ளைலம்மா. இன்னும் கொஞ்ச நாள் எங்க கூட இருந்திருக்க கூடாதம்மா. அம்மா அம்மா எனக்கு சமுத்திர தீயணைக்க, அம்மா எனக்கு சமுத்திர தீயணைக்க, இன்னைக்கு எனக்கு ஒரு சமத்தான பிள்ளைலம்மா. அம்மா எனக்கு கூடையில மாம்பழம்மா, அம்மா எனக்கு கூடையில மாம்பழம்மா. இன்னைக்கு என் கும்புக்கு வந்த நீ எனக்கு குந்தி பொண்ணு சொல்லலம்மா. அம்மா நாங்க இனிமேல் யார் வீட்டு வாசல்லம்மா போய் நிப்போம்? எனக்கு அண்ணன் இருக்கிறான், தம்பி இருக்கிறானே, இனிமேல் நாங்க யாரம்மா தேடி போவோம்? அம்மா தாய் என்ற ஒரு உறவே இல்லாம போய்விட்டு இந்த பாவி ஆயிட்டேனே அம்மா. அம்மா அம்மா என்ன பெற்றவளே தாயே அம்மா, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து இடை நோக வயிறு நோக சுமந்து பெற்றெடுத்த தாயே, இந்த பாவி நான் காக்காய கத்துறேன், உன் காதல கேட்கலை அம்மா. நீ எங்கம்மா இருக்கிற அம்மா? இந்த பாவி நான் கர்ப்பத்துல இருக்கும் பொழுது இந்த பாவியை கலத்திருக்க கூடாதம்மா. இந்த பாவி நான் பொண்ணா பிறந்ததை விட புடி மண்ணா பிறந்திருக்க கூடாதம்மா. அம்மா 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 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா.
எறும்பு அண்டாம தூசி தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணோடும்
பாராம
கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே, உன் பாசத்துக்கு முன்னால எல்லாமே. ஆள் காட்டி வெள்ள புடிச்சி அக்கங்கா சொல்லி அன்னாடம் கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி
ஆள் காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்றாடம் குழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து
ஆள் காட்டி வெள்ள புடிச்சி அக்கங்கா சொல்லி அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி காலவட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு சிறுபாடு சேர்த்து வச்சு சில தொண்ணு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி நிற்பேன்.
கால் சட்டை தச்சு கொடுத்து.
கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்த கசாயத்தை குடிக்க ஏன் புள்ள கலெக்டருக்கு எட்டூருக்கோ சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருடி உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருடி.
குடிகார அப்பனுக்கு அடிமடா வாக்குப்பட்ட கோபுரமான ஒருத்தரே கொடுமைகளும் தாங்கிக்கிட்டு குடிகார அப்பனுக்கு அடிமடா வாக்குப்பட்டு கோபுரமான ஒருத்தரே கொடுமைகளும் தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனும் பட்டு அத்தனைக்கும் நாம் படி ஆயுசுக்கும் தாங்கி புட்டு பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு பட்டு தொட்டில் கட்டிட எனக்கு பச்சை மூடி மெத்த விட்டு ஆறாரோ சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு பள்ளிக்கூட சுமந்த என்ன கொடை உடைக்க வச்சு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்ட வந்திருக்க பாவி மகன், பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்ட வந்திருக்க பாவி மகன்.
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
பாவிக்கு வந்த நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்குமே வரக்கூடாது. இஸ்திரிக்கு கூட எந்த நிலைமை வரக்கூடாது.
உன் ரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா, ஆகாச சும்மா.
என்னவா இந்த பாவினுடைய வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா? இந்த பாவியின் வாழ்க்கையில ஒரு நல்ல காலமே பிறக்காதா?
Give me the tattoo. ஏய், இந்த அம்மா பேக்ல எடுத்து போய் கொட்டு. சொல்லுடி வாய் தந்து, இல்லன்னா இந்த இடத்த விட்டு போடினா என்ன ஐது ஓய்வு நிக்கிற. இந்த இடத்துக்கு வந்த மாதிரியும் நான் அடிச்ச மாதிரியும் நான் அடிச்சிருப்பேன். ஐயோ என்னங்க
எங்க ஓடுற?
கத்திலை, கத்திலை, ஐயோ என் கத்தியை குறைக்கிட்டதை எங்கு சென்று விட்டால் தெரியவில்லை. கத்திலை பார்த்தீங்களாப்பா?
பாரு.
கத்திலை, கத்திலை, உனக்கு என்னடி ஆச்சு?
ஓ குட்டியாங்க போ.
கத்திலை, என் செல்லமே, உனக்கு என்ன ஆனது?
அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் யாருன்னு ஒரு வார்த்தை கேட்டேங்க.
சொன்னானா சொன்னானா?
அவள் கையிலே இருக்கக்கூடிய சாட்டை கொண்டு என்னை அடி அடின்னு வச்சுட்டாங்க.
சத்தியமா வலி தாங்க முடியாம தாங்க புடுங்கினேன்.
அடி பாவி, என்
என்னங்க?
அது மட்டும் ஐயோ அம்மா, அது மட்டும் இல்லைங்க, அவ என்னை அடிச்சா அடிச்சதுக்கு சாட்சி தூங்கி நிற்கிறவங்களை எழுப்பி கேளு.
பத்தினி தெய்வத்தை அழித்து விட்டாயா? என்ன செய்தால்?
கேமரா.
அப்படியா? ஐயோ என் செல்லமே, உன் சொல்லுக்கு மறுபேச்சிருப்பேனா? பாத்துமா, என் செல்லம் எப்படியெல்லாம் நடந்தவள் இப்படி ஆகிவிட்டாலே.
எல்லாருக்கும் ஒரு கிஸ். நாடக காதலன். நாடக காதலன்.
கத்திலை, உனக்கு என்னடி ஆச்சு? ஐயோ என் கத்திலைக்கு இப்படி நேர்ந்து விட்டதா?
டேய் கூத்து முடிச்சு சேர்ந்து வீட்டுக்கு போடி, நீ மட்டும் சும்மா இருக்க மாட்டா. குறை குறை.
என்னங்கடி என் சக்காத்தீங்களா?
என்னங்க,
கத்திலை
அவ என்ன அடிச்சிருந்தா கூட பாவி நான் ஏத்துக்கிறேன்.
என்ன சொன்னான்?
அவ என்ன ஒரு வார்த்தை சொன்னா பாத்தீங்களா?
என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
என்ன பார்த்து தேவடியான்னு கேட்டாங்க.
ஐயோ என் பத்தினி தெய்வத்தை அப்படியே செய்து விட்டான். படுபாவி அப்படியே செய்தான்.
அவ எப்ப என்ன தேவடியான்னு கேட்டாலும் இதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
கத்திலை வேண்டாம் வேண்டாம், அப்படி சொல்லாதே.
நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
வேண்டாம் கத்திலை.
நான் கடைக்கு போய் 1/4 கிலோ வெள்ளம் வாங்கி துண்டு நான் செத்து போறேன். நான்
ஐயோ வேண்டாம், அப்படியெல்லாம் செய்யாத கத்திலை, வேண்டாம்.
இல்லைன்னா ஒரு முறை கயிறு கொடுங்க, நான் வாய் மரத்தை தூக்க மாட்டேங்கிறேன் நான்.
ஐயோ என் கத்திலைக்கு கோபம் வந்துட்டார் இந்த மாதிரி சூதாரி. வேண்டாம் வேண்டாம் அடி வேண்டாம்
இல்லைன்னா அண்ணன் கூட தண்ணி கொடுங்க, நான் அதுல உயிர்ந்து செத்து போறேன் நான்.
கத்திலை, அப்படி சொல்லாதே.
கம்முன்னு இருங்களா, நீ என்ன லகலகா நீ இருக்கிறீங்க? ஐன அச்சுன்னு போடுவா. எலக்ட்ரிஷியன் யாருப்பா கரண்ட் ஆஃப் பண்ண கை என்னங்க?
என்ன?
இதன் பிறகு சொல்றேன், ஒண்ணு நான் வேணுமா இல்ல அவ வேணுமா முடிவு பண்ணிக்கோ.
ஐயோ கத்திலை, என்ன ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாய் பார்த்தாயா? நீதான் எனக்கு வேண்டும், நீதான் எனக்கு தெய்வம், என் தெய்வமே கத்திலை. அப்படியெல்லாம் சொல்லாத கத்திலை.
என்னங்க, அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவாகப்பட்டது உங்களுக்கு தான் குழந்தை பிறக்க போகுதுன்னு நினைச்சதுன்னா சித்தின்ற முறையில் நான் தூக்கி வளர்த்திருப்பேன்.
என்ன? அப்படியா?
அது யாருக்கு பிறக்க போதோ?
உண்மைதான்.
ஒரு வேளை பிறந்து நடு ரோட்ல தூக்கின்னு போக சொல்ல நாட்டு மக்கள் அனைவருமே உங்களை பார்த்து தான் இழிவா பேசுவாங்க.
அப்படியா?
அந்த அவச்சொல்லுக்கு நீங்கள் ஆளாக வேண்டுமா?
உண்மைதான் உண்மைதான்.
அவ்வளவுதானே.
ஏய் கணவனி, அடி பாவி, உன் முகத்தை பார்ப்பதற்கு எனக்கு பிடிக்கவில்லை.
என்னங்க
இப்படிப்பட்ட பாதகத்தை செய்திருக்கின்றாய் படுபாவி, படுபாவி. ஏய், இப்போது சொல்கிறேன், உண்மையை சொல்லிவிட்டால் உன்னை உயிரோடு விட்டு விடுகிறேன். இந்த கருவுக்கு காரணம் யார்? உண்மை சொல்.
ஒன்றுதாங்க, நமக்கோ திருமணமாகி 25 ஆண்டு காலமாகிய குழந்தை பாக்கியம் இல்லை. நீங்களோ கைலாயம் சென்றீர்கள், சிவபெருமானை நோக்கி தவம் செய்தீர்கள். சிவபெருமானாகப்பட்ட ஒரு தவத்தினை மெச்சு ஒரு கனியை கொடுத்தார். அந்த கனியை ஒரு மண்டலம் 48 நாள் கௌரவித்தமிருந்து புசித்தேன். அதனால் தானே இந்த கரு உண்டானது.
ஏய், நிறுத்தடி உன் பேச்சை. எத்தனை முறை கேட்டாலும் பழத்தை சாப்பிட்டேன், கர்ப்பம் அடைந்துவிட்டேன் சொல்கிறாயே. படுபாவி, உனக்கு நான் என்ன பாவத்தை நான் செய்துவிட்டேன்? ஏய், இந்த இறுதி நேரத்தில் உனக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன். ஆபத்துக்கு உதவாத நண்பன், பசிக்கு உதவாத அண்ணன், தாகத்துக்கு கிடைக்காத தண்ணி, ஒரு கணவனை மதிக்காத மனைவி இந்த உலகத்தில் வாழவே கூடாது. ஏய், இப்படிப்பட்ட பாதகத்தை செய்த நீ ஆணவக்காரி, அகம்பாவம் கொண்டவன்.
பாவி, போதும் நிறுத்தடா. தொட்டு தாலி கட்டிய மனைவி என்று கூட பார்க்காமல், அதுவும் நிறைமாத கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல், எவ்வளவு ஒரு தாசின் பேச்சை கேட்டு இப்படியெல்லாம் சாட்டை கொண்டு வேட்டையாடுகின்றாயே.
ராசியா
பாவி, நானே உத்தமி என்றால், நானே பத்தினி என்றால், என்றிருந்தாலும் ஒரு நாள் நீ செய்த தவற்றை நினைத்து நினைத்து வருந்தி என்னுடைய காலில் விழுந்து பணிவாய். இதுவே இந்த மனைவி கொடுத்த சாபம்.
மனைவி கொடுத்த சாபம். ஏய், இந்த உலகத்திலே பத்தினி பெண்கள் உரைப்பதே பலிப்பதில்லை.
பாவி,
ஆனால் நீ யார்? ஒரு கணவனுக்கு துரோகம் செய்தவன் நீ. உன்னுடைய வார்த்தையாவது எனக்காவது பலிப்பதாவது. ஏய்,
அடப்பாவி, இந்த நிலை உனக்கு மட்டுமல்ல, எவன் ஒருவன் தொட்டு தாலி கட்டிய மனைவியை விட்டுவிட்டு மாற்றான் மனைவி மீதும் மாற்றான்